ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பனிரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளி தலைப்பு சைத்தன்ய மலர்களில் வண்ணம், ரூபம், நறுமணத்தின் ஆதாரம். இன்று தோட்டத்து உரிமையாளர் தந்தை தன்னுடைய சைத்தன்ய பூந்தோட்டத்தில் அநேக விதமான மலர்களை பார்த்துட்ருக்கிறாங்க. பாப்தாதாவுக்கும் கூட இந்த மாதிரி ஆன்மீக பூந்தோட்டம் கல்பத்தில் ஒரு தடவை தான் கிடைக்கிது. அந்த மாதிரி ஆன்மீக பூந்தோட்டம், ஆன்மீக நறுமணம் நிறைந்த மலர்களின் ரம்யமான காட்சி வேறு எந்த நேரத்திலுமே கிடைக்க முடியாது. எவ்வளவுதான் பெயர் பெற்ற பூந்தோட்டமாக இருந்தாலும் இந்த பூந்தோட்டத்தின் எதிரில் அந்த பூந்தோட்டம் என்ன அனுபவத்தை தரும்? இது வைரத்துக்கு சமமானது, அது சோழிக்கு சமமானது. நான் அந்த மாதிரி சைத்தன்ய ஈஸ்வரிய பூந்தோட்டத்தின் ஆன்மீக மலர் என்று அந்த மாதிரி போதை இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி பாப்தாதா ஒவ்வொரு மலரின் வண்ணம், ரூபம் மற்றும் நறுமணம் மூன்றையும் பார்க்குறாங்க, அதே மாதிரி தன்னுடைய வண்ணம், ரூபம் மற்றும் நறுமணத்தை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. வண்ணத்தினுடைய ஆதாரம் ஞானத்தினுடைய பாடம். எந்த அளவு ஞான சுரூபமாக இருப்பாங்களோ அந்த அளவு வண்ணம் கவர்ந்து இழுப்பதாக இருக்கும். எப்படி ஸ்தூல மலர்களினுடைய வண்ணத்தை பார்க்குறீங்க, விதவிதமான வண்ணத்தை பார்க்குறீங்க, அதில் சில வண்ணம் விசேஷமாக தூரத்தில் இருந்தே கவர்ந்து இழுப்பதாக இருக்கும். பார்த்த உடனேயே இது எவ்வளோ அழகான மலர் அப்படின்னு வாயிலிருந்து இந்த மகிமை அவசியம் வெளியாகும். மேலும் இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு மனசு விரும்பும். அதே மாதிரி ஞானத்தினுடைய வண்ணத்தில் வண்ணமயமாக்கப்பட்ட மலர் எவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி ரூபம் மற்றும் நறுமணத்தினுடைய ஆதாரம் நினைவு மற்றும் தெய்வீக குணங்கள் நிறைந்தவங்க. வண்ணம் மட்டும் இருக்குது, ஆனால் ரூபம் இல்லை அப்படின்னா கவர்ந்து இழுப்பதாக இருக்காது. மேலும் வண்ணம் இருக்குது, ஆனால் நறுமணம் இல்லை அப்படின்னாலும் கவர்ந்து இழுக்க முடியாது. இது போலியானது.
இது உண்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க. வண்ணம் ரூபம் மட்டும் இருக்கிற மலர்கள் அலங்கரிக்கும் காரியத்துக்காக மட்டும் உதவும். ஆனால் மனம் நிறைந்த மலரை மனிதர்கள் தங்கள் அருகில் வச்சுப்பாங்க. நறுமணம் நிறைந்த மலர் இயல்பாகவே எப்பொழுதும் சேவை சொரூபமானது. ஆகவே நான் எந்த மாதிரியான மலர் அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்கங்கிறாங்க பாபா. எங்கே இருந்தாலும் இயல்பாகவே சேவை நடந்துட்டுருக்குது அப்படின்னா ஆன்மீக வாயுமண்டலத்தை உருவாக்குவதற்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க. அருகில் வர்றதுனால, அதாவது தொடர்பில் வர்றதுனால நறுமணம் கிடைக்குதா அல்லது தூரத்திலிருந்தே நறுமணத்தை பரப்புதா? ஒருவேளை ஞானம் கேட்டீங்க, யோகா செய்யும் பயிற்சி உடையவராக ஆகிட்டீங்க. ஆனால் ஞான சொரூப மற்றும் யோகி வாழ்க்கையில் நடைமுறையில் தெய்வீக குணம் நிறைந்தவராக ஆகலை அப்படின்னா அலங்காரம் மட்டும் இருக்குது. அதாவது பிரஜையாகி விடுவார். ராஜாவின் பிரஜை அலங்காரம்தான். அப்படி அல்லாவின் பூந்தோட்டத்தின் மலராகவும் ஆயிட்டீங்க. ஆனால் எந்த விதமான மலர்? இதைத்தான் தன்னுடைய சோதனை செய்யணும். பூந்தோட்டம் ஒன்று, தோட்டத்து உரிமையாளரும் ஒருவர். ஆனால் மலர்களில் பல வகை இருக்குது. இரட்டை வெளிநாட்டினர் தன்னை என்னன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ராஜ்ய அதிகாரிகளா அல்லது ராஜ்யம் செய்பவர்களை பார்க்குறவங்களா? இன்று பாப்தாதா தோட்டத்தில் சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்க. உங்கள் அனைவருடைய மனதில் ஆன்மீக உரையாடல் செய்வதற்கான எண்ணம் இருக்குது. ஆகினால இன்று ஆன்மீக உரையாடல் செய்வதற்காக வந்திருக்கிறோம். விசேஷமாக இரண்டு குரூப்புகள் இருக்கின்றன இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பாப்தாதாவுக்கோ அனைத்து பாரதம் மற்றும் வெளிநாடு அப்படி இரண்டு பக்கங்களுடைய குழந்தைகளும் மிக பிரியமானவங்க. கர்நாடகாவை சேர்ந்தவங்க மற்றும் இரட்டை வெளிநாட்டினரும் எப்பொழுதும் குஷியில் ஊஞ்சலாடிக்கிட்டே இருக்கிறாங்க. மதுபனில் வந்து அனைவரும் மாயாவை வெற்றி அடைவதனுடைய அனுபவியாக ஆகிட்டீங்களா அல்லது மதுபனிலும் கூட மாயா வருதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மதுபனில் வர்றதே மாயாவை வென்ற நிலையினுடைய அனுபவத்தை செய்வதற்காகத்தான். ஆகினால அங்கு மாயாவினுடைய தாக்குதல் இல்லை, மாயா தோல்வி அடைந்து சென்றிடும். ஏன்னா மதுபனில் முக்கியமாக தன்னுடைய வருமானத்தை சேமிப்பதற்காக வர்றீங்க. இரட்டை வெளிநாட்டினருக்கும் இரட்டை போட்டு போட்டுடணும். மதுபனில் வந்து விசேஷமாக தனக்குள்ள எந்த விசேஷங்களை தாரணை செய்கிறீங்க?
பாபா வெளிநாட்டினர் மற்றும் கர்நாடகா சேர்ந்தவர்களிடம் இதை கேட்குறாங்க. எப்படி சகஜ யோகி ஆவதற்கான விசேஷத்தை பார்த்தீங்க? அதே மாதிரி மேலும் என்ன பார்த்தீங்க? அன்பும் கிடைச்சது, அமைதியும் கிடைத்தது, ஒளியும் கிடைத்தது, அதாவது ஞானம் கிடைத்தது, அனைத்தும் கிடைத்தது இல்லையா? எந்த அளவு தனக்கு பிராப்தி இருக்குமோ அந்த அளவு பிராப்தி அடைந்தவர் சேவை இல்லாமல் இருக்க முடியாது. ஆகினால பிராப்தி சொரூபமானவரில் இருந்து சேவை சொரூபமானவராக இயல்பாகவே ஆகிடுறீங்க. கர்நாடகை சேர்ந்தவர்களும் நன்றாக வளர்ச்சியை அடைந்திருக்கிறாங்க. மேலும் வெளிநாட்டிலும் நல்ல வளர்ச்சி ஏற்பட்டிருக்குது. வெளிநாட்டினர் நல்ல சேவை நிலையங்களையும் மேலும் சேவாதாரிகளையும் உருவாக்கியிருக்கிறாங்க. பாப்தாதாவும் குழந்தைகளுடைய தைரியம், ஊக்கம், உற்சாகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. வெளிநாட்டிலும் சரி, பாரதத்திலும் சரி, குழந்தைகளிடம் சேவைக்காக இருக்கும் ஊக்கம் உற்சாகத்தை பார்த்து தந்தை குஷி அடைகிறாங்க. நல்லது. யார் சேவை நிலையத்தில் இருக்கிறாங்களோ மற்றும் சேவையில் ஆஜராக இருக்கிறீங்களோ அவங்க பாரதத்தில் அல்லது வெளிநாட்டில் இருந்தாலும் அனைவருமே அமிர்த வேலை யோகாவை சக்திசாலியாக வைக்கிறீங்க. இந்த குரூப் மிக நல்ல குரூப். ஆனால் நல்ல நல்ல குழந்தைகளையும் மாயா நல்ல முறையில் பார்க்குது. மாயாவுக்கும் அவர்கள் மிகவும் பிடித்தமானவர்களாக இருக்கிறாங்க. ஆகையினால மாயாவை வென்றவராக ஆகணும். ஏன்னா பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்களாக இருக்கீங்க இல்லையா? ஆகையினால விசேஷ கவனம் வேணும். பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்கள் எந்த அளவு சக்திசாலியாக இருப்பாங்களோ அந்த அளவு வாயுமண்டலத்தை சக்திசாலியாக ஆக்க முடியும். இல்லை அப்படின்னா வாயுமண்டலம் பலகீனமாகிடும், பிரச்சனைகள் அதிகமாக வரும். சக்திசாலியான வாயுமண்டலம் இருக்கும் காரணத்தினால தானும் விக்ன விநாசக், அதாவது தடைகளை அழிப்பவராக இருப்பாங்க. மேலும் மற்றவர்களுடைய தடைகளை அழிப்பதற்கு பொறுப்பாளராகவும் ஆவாங்க. எப்படி சூரியன் அதுவே பிரகாசம் நிறைந்ததாக இருக்கும் காரணத்தினால இருளை அகற்றி மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்குது மற்றும் குப்பைகளை பஸ்பம் செய்து. ஆகையினால யார் பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்களோ அவங்க சக்தி நிறைந்த விக்ன விநாசக் நிலையில நிலைத்திருப்பதற்கான கவனம் வைங்க. தனக்காக மட்டுமல்ல, கையிருப்பும் சேமிப்பாகி இருக்கணும். அதன் மூலம் மற்றவர்களையும் தடைகளை அகற்றுபவராக ஆக்க முடியும். இந்த குரூப்பில் பெரும்பான்மையோர் மாஸ்டர் ஞானசூரியனாக இருக்கிறாங்க. இப்போ நான் மாஸ்டர் ஞானசூரியன் அப்படிங்கிற இந்த நினைவு சொரூபமாகி இருக்கணும். தானும் பிரகாச சொரூபம் மற்றும் மற்றவர்களின் இருளையும் அகற்றுபவர். நல்லது. மதுபனை சேர்ந்தவர்களும் பாப்தாதாவினுடைய நினைவில் இருக்கிறாங்க.
மதுபனி வாசிகளும் பிராமண குடும்பத்தினுடைய பார்வையில் இருக்கிறாங்க. இப்போ மதுபனின் மகிமை செய்கிறீங்க அப்படின்னா எதிரில் மதுபனி வாசி வராங்க. மதுபனின் மகிமைக்கோ முழுமையான சொற்பொழிவு உருவாக்கப்பட்டிருக்குது. எது மதுபனுடைய மகிமையாக இருக்குதோ அது நம்முடைய மகிமை அப்படின்னு ஒவ்வொரு மதுபனி வாசியும் அனுபவம் செய்கிறீங்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நல்லது. எப்பொழுதும் அனைத்து விசேஷங்கள் நிரம்பிய விசேஷ ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் சுயத்தின் சொரூபம் மூலமாக சேவைக்கு பொறுப்பாளர் ஆகியிருக்கும் சேவாதாரி ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் வண்ணம், ரூபம் மற்றும் நறுமணம் நிறைந்த மலர்களினுடைய தோட்டத்து உரிமையாளர் பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். இரட்டை வெளிநாட்டு குழந்தைகளுக்கு நம்ம ஏன் இரட்டை சேவை செய்யணும்? அதாவது ஈஸ்வரிய சேவையின் கூடவே வெளி உலக சேவை செய்யணும் அப்படின்னு ஏன் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே பாப்தாதா சொன்னாங்க, நேரம் குறைவாக இருக்குது, மேலும் மிகவும் அதிகமாக பிராப்தி செய்ய விரும்புகிறீங்க. இந்த காரணத்தினால உடலும் ஈடுபடணும், மனமும் ஈடுபடணும், மேலும் பணமும் ஈடுபடணும். ஆகினால மூன்று விதமான சேவை வேணும். கொஞ்ச காலத்தில் உங்களுடைய மூன்று விதமான லாபம் சேமிப்பாகுது. ஏன்னா பணத்துக்கும் மதிப்பெண்கள் இருக்குது. இந்த மதிப்பெண்கள் சேமிப்பாகும் காரணத்தினால வரிசை எண்ணில் முன்னுக்கு வந்துடுறீங்க. அப்படி உங்களின் லாபத்துக்கு தன்னுடைய பணத்தை ஈடுபடுத்தினீங்க என்றால் பணத்தின் பாடத்திலும் ஒன்றிற்கு பல மடங்கு கிடைக்கிது. அனைத்து பக்கங்களில் இருந்து ஒருவேளை ஒரே நேரத்தில் லாபம் எடுக்க முடியும் என்ன ஏன் செய்யக்கூடாது? மற்றபடி எப்பொழுது பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் இவருக்கு நேரமே இல்லை, ஓய்வே இல்லை, தனது உணவை அருந்துவதற்கும் நேரம் கிடைப்பதில்லை. இவர் இந்தளவு பிஸியாகிட்டார் என்றால் இயல்பாகவே அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுவார். ஆனால் எதுவரை அந்தளவு பிஸியாகவில்லையோ இது அவசியம். இது வீணாக செல்லாது. இதற்கும் மதிப்பெண்கள் உண்டு. பிஸியாக ஆயிட்டீங்க அப்படின்னா நாடகமே உங்களை அந்த வேலை செய்ய விடாது. ஏதாவது ஒரு காரணம் அந்த மாதிரி உருவாகிடும். அதனால் விரும்பினால் கூட செய்ய முடியாது. எனவே எப்படி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறீங்களோ அதில் தான் நன்மை இருக்குது. நான் சமர்ப்பணம் ஆனவன் இல்லை என்று அப்படி நினைக்காதீங்க. நீங்களும் சமர்ப்பணம் ஆனவங்க தான். வழிகாட்டுதல் படி நடந்துட்டுருக்கீங்க. தன் மனம் சொல்லும் வழிப்படி நடந்தீங்க அப்படின்னா சமர்ப்பணம் ஆனவர் இல்லை. ஒருவேளை இதில் தன்னுடைய மனம் சொல்லும் வழியை நான் இதை செய்ய மாட்டேன் என்று நினைக்கிறீங்க அப்படின்னா இது இன்னும் அதிகமாக மனம் சொல்லும் வழிப்படி நடப்பதாகும். எனவே தன்னை மிகவும் லேசாக வச்சுக்கிங்க.
யார் பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்களும் ஒருவேளை அவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் தான் எனக்கு நன்மை இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் கவலையின்றி இருங்க. இதில் ஒருவேளை எனக்கு இதில் பங்கு இல்லை, எனக்கு ஏன் சொல்லப்படலை என்று அதிகமாக யோசிச்சிங்க அப்படின்னா இவை அனைத்தும் வீணானவை. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர்களுக்காக டீச்சர்களுக்காக சேவை ஸ்தானம் எதுன்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர்கள் எப்பொழுதும் உலக மேடையில் இருக்கிறாங்க. உங்களுடைய சேவை ஸ்தானம் உலக மேடை. நான் மேடையில் இருக்கிறேன் அப்படின்னு புரிந்து கொள்வதனால ஒவ்வொரு காரியத்தையும் கவனமாக செய்வீங்க. ஏதாவது நிகழ்ச்சி செய்தீங்க அப்படின்னா மேடையில் அமர்ந்திருக்கும் நேரம் எவ்வளவு கவனம் இருக்குது, அலட்சிய போக்கு இருக்காது. அப்படி டீச்சர்கள் ஆவது அப்படின்னா உலக மேடையில் இருப்பது. சென்டரில் இரண்டு சகோதரிகள் இருக்கிறீங்கன்னா இருவர் இல்லை, ஆனால் உலகின் எதிரில் இருக்கிறீங்க. வரதானம், பிராமண வாழ்க்கையில் எப்பொழுதும் சுகத்தின் அனுபவம் செய்யக்கூடிய மாயாவை வென்றவர் கோபத்தை வென்றவர் ஆகுக. மாயாவை வென்றவர் கோபத்தை வென்றவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, பிராமண வாழ்க்கையில் எப்பொழுதும் சுகத்தினுடைய அனுபவம் செய்யணும். பிராமண வாழ்க்கையில் ஒருவேளை சுகத்தின் அனுபவம் செய்யணும் அப்படின்னா கோபத்தை வென்றவர் ஆவது மிக அவசியம். யாராவது தீய வார்த்தைகள் கூறி திட்டினாலும் இழிவுபடுத்தினாலும் ஆனால் உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. அடக்குமுறையை காட்டுவது கூட கோபத்தினுடைய அம்சமாகும். கோபப்படத்தான் வேண்டியது இருக்குது, இல்லை அப்படின்னா வேலை நடக்காது என்று அப்படி இல்லை. இன்றைய நாட்களின் நேரத்துக்கு ஏற்றபடி கோபத்தினால் காரியம் கெட்டுடுது. மேலும் ஆத்மீக அன்பு மூலம் அமைதியாக இருந்தால் கெட்டுப்போன காரியமும் சரியாகிறது. எனவே இந்த கோபத்தை மிகப்பெரிய விகாரம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு மாயாவை வென்றவர் கோபத்திலிருந்து விடுபட்டவர் ஆகுகங்கிறாங்க பாபா. ஸ்லோகன், உங்களுடைய உள் உணர்வை அந்த மாதிரி சக்திசாலியானதாக ஆக்குங்க. அதன் மூலம் அநேக ஆத்மாக்கள் உங்களுடைய உள் உணர்வு மூலமாக தகுதியானவர் மற்றும் யோகி ஆகிவிடட்டும். உங்களுடைய உள் உணர்வை சக்திசாலியானதாக ஆக்குங்க. அந்த மூலமாக அநேக ஆத்மாக்கள் உங்களுடைய உள் உணர்வு மூலமாக தகுதியானவராக மற்றும் யோகியாக ஆகிவிடட்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.